என் இனிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாரையும் இந்த ஆல் தமிழ் சேனல் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம இதில் வரைக்கும் பார்த்துட்டு இருந்த டாப்பிக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறீங்க. ஒருவேளை பார்க்காம இருந்தீங்க, இதில் இருந்து போட்டிருக்கிற எல்லா டாப்பிக்கும் நீங்கள் ஒருக்கா பாருங்கள். வீடியோஸ்லாம் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். அப்போ தான் நான் இன்னும் என்னோட கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியும். இது வரைக்கும் எனக்கு நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் மீ. அப்போ தான் நான் உங்களுக்கு இன்னும் என்கரேஜ் ஆகி இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் போட முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ராயுடைய புது அப்டேட். அதாவது வந்து TRAI வந்து புதுசாக ஒரு ஃபியூச்சர் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் எல்லாத்துக்குமே TRAI தான் அவங்க கண்ட்ரோலில் தான் வச்சுருப்பாங்க. இது வரைக்கும் JIO, ஃபோ AIRTEL எல்லாமே ஃபோர் ஜி ஃபோர் ஜியில் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாகவே JIO மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஃபோர் ஜியை ஃபோர் ஜினாவே வோல்டி தான், அதை வந்து JIO தான் விட்டுருக்காங்க. இப்போ ட்ராயுடைய புது ஃபியூச்சர் என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து பேலன்ஸு போய், அதாவது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க ஃபோர் ஜிக்கு அப்படின்னு சொல்லி ஏர்டெல்லில் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா அதனுடைய ஃபோர் ஜி ஸ்பீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் எம்பிபிஎஸ்னு கொடுத்துருந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபோர் ஜி டேட்டா வந்து டென் எம்பிபிஎஸ்சில் தான் ஒர்க் ஆகணும் அப்படிங்கிற வந்து புது ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு டூ ஜிலேயோ இல்லை த்ரீ ஜிலேயோ உங்களுடைய ஃபோர் ஜி டேட்டா ஸ்பீடு வந்து கம்மியாச்சுன்னா அதை வந்து நீங்கள் ட்ராயில் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா இது வந்து அவங்களுக்குலாம் பெரிய ஆப்பாக இருக்கும். அதாவது ஆப்புன்னு சொல்ல முடியாது, இது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பெரிய கஷ்டமாக இருக்கும். அதாவது அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி, புகார் எழுப்புற மாதிரி இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா இதனால் வந்து அவங்க வந்து கரெக்டான ஸ்பீடை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். இதனால் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்பீடு கம்மியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வந்து காசு போட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு நீங்கள் ஃபோர் ஜி டேட்டா போட்டிங்கன்னா ஏர்டெல்லாக இருந்தாலும் சரி, JIO ஐம்பது ரூபாய்க்கு இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, கன்ஃபார்மாக அவங்க வந்து அந்த ஃபோர் ஜி ஸ்பீடு கொடுத்தே ஆகணும். உங்களுக்கு three G speed two G speed கம்மி ஆகவே கூடாது. அவங்க கொடுத்த அதே ஃபுல் ஸ்பீடில் ஃபோர் ஜி ஸ்பீட் டென் எம்பிபிஎஸ்னால் அந்த டென் எம்பிபிஎஸ் ஒர்க் ஆகியே ஆகணும். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ JIO தர்றது பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் ஸ்பீடுன்னு போட்டிருக்காங்க. AIRTEL ஃபோர் ஜி கூட டென் எம்பிபிஎஸ்க்குள்ளே தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்த்திங்கன்னா JIO பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் கொடுத்துருக்காங்க. இதனால் என்ன பெருசுனா அவங்க வந்து இனிமேல் வந்து ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் ஸ்பீடு கொடுத்தே ஆகணும் எல்லாத்துக்கும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதனால வந்து இப்போ ஜியோவுமே AIRTEL எல்லாமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க இந்த ட்ராயுடைய புது ஃபியூச்சர்னால. ஏன்னா இதில் என்னென்னா நமக்கு யூஸ் என்னென்னா, இனிமேல் வந்து ஸ்பீடு வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒன்று தான் நம்ம எல்லாத்துக்கும் நல்லது, நன்மையும் கூட. இன்னும் அந்த ஃபியூச்சர் அவங்க அஃபிஷியலாக கொண்டு வரல, இனிமேல் கொண்டு வர போகிறதா சொல்லிக்கிறாங்க. அதனால தான் இப்போ AIRTEL JIO எல்லாமே போட்டி போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பீடை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறதெல்லாம் மெயின் க இதாக இருக்கும். ஆஃபர்லாம் கூட இன்னும் நிறையா தருவாங்க. ஏன்னா வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கணும், அது போக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவங்க நெட்வொர்க்கை அப்படிங்கிற காரணத்தால் வந்து நிறையா புது புது ஃபீச்சர்ஸ்லாம் அவங்க கண்டிப்பாக கொண்டாடுவாங்க. அதனால் இதெல்லாம் நமக்கு தான் நன்மையாக இருக்கும். இது வரைக்கும் எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு நிறையா வீடியோஸ் போட முடியும். இன்னும் உங்களுக்கு என்னென்ன டெ டவுட் இருக்கோ, டெக்னாலஜி இல்லை நெட்வொர்க்ஸ் எதுலையாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் சொல்லுங்கள். நான் அதை பற்றின வீடியோஸ்லாம் சர்ச் பண்ணி போடுறேன் உங்களுக்காக. அதாவது நான் அதை பற்றி படித்து தெரிஞ்சுக்குவேன். உங்கள் வீட்டில் இருக்கிற விஷயம் ஏதாச்சும் இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு இல்லை ஏதாச்சும் ஒரு டாப்பிக்கை பற்றி தேவைப்பட்டுச்சுன்னா அது என்ன டாப்பிக்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு வந்து அந்த டாபிக் பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போடுறேன்.
இது வரைக்கும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அதை மறக்காமல் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மீ. ஆல் தமிழுக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி.